அர்ச்சுனா ராமநாதனுக்கு வைக்கப்படும் பொறி, கூட இருந்தவர்களால் நடத்தப்பட்ட துரோகம், சிறையில் அடைக்க தீவிர நடவடிக்கை. இலங்கை அரசியலில் நடக்கும் திகில் சம்பவங்கள். வாருங்கள், உள்ளே பல விடயங்கள் இப்போது பேசலாம். மக்களுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து மக்களோடு மக்களாக இன்று வரை களமாடி கொண்டிருக்கின்ற எங்களது வீரமகன் அர்ச்சுனா ராமநாதனை கைது செய்து சிறையில் அடைக்கும் கபட நடவடிக்கையில் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை மேற்கொள்ளும் குழுக்கள் ஈடுபட்டிருக்கின்றன. நேற்று வரை நண்பனாக இருந்தவன் இன்று அர்ச்சுனாவின் முதுகில் குத்துகின்ற துரோகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. கிஷோர் என்கின்ற மனிதன் ஒன்றாக இருந்து ஒரு வீட்டில் உறங்கி ஒரு கோப்பையில் ஒன்று இன்று உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்தது போன்று அர்ச்சுனாவின் முதுகில் ஏறி குத்தியிருக்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. வழக்காடும் மன்றத்திலே வழக்காடுகின்ற பொழுது அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள் பிரவேசித்த இவர் பிணை வழங்குவதிலிருந்து தான் விடுபட்டுக் கொள்வதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த நீதிமன்றத்துக்குள் நுழைவதற்கு முன்னதாகவே நட்பு என்ற அடிப்படையில் அதனை அர்ச்சுனா ராமநாதனுக்கு நீங்கள் தனிப்பட்ட ரீதியில் தெரிவித்திருக்கலாம், அல்லது அவரது சட்டவாளர்கள் மூலமாக கூட நீங்கள் தெரிவித்திருக்கலாம், அல்லது உங்களுடைய நெருங்கிய உறவுகள் மூலமாக தெரிவித்து அதனை தெரிவித்திருந்தால் கூட அவர் அந்த பிணையிலிருந்து அவரை விடுவிப்பதற்காக புதியவர்களை தெரிவு செய்து அழைத்துச் சென்றிருப்பார். ஆனால் இறுதியாக நீதிமன்ற வளாகத்தில் வைத்து நீங்கள் சொல்ல வேண்டியதுக்கான காரணம் என்ன? நீங்கள் எதிர்பார்த்தது போன்று அவரை சிறையில் அடைத்து விடலாம் என்கின்ற அந்த நடவடிக்கையின் அந்த நாடகத்தின் ஒரு பகுதி இப்பொழுது அம்பலப்பட்டு இருக்கின்றது. வன்னிமைந்தனாகிய எனது டிக்டாக் லைஃபில் நீங்கள் நேரடியாக பேச முனைந்ததும் எனது வாட்ஸ்அப் நம்பர் ஊடாக நீங்கள் தொடர்பு கொண்டு என்னுடன் இரண்டு முறை பேச முற்பட்டீர்கள் கிஷோர் அவர்களே. ஆனால் நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக இறுதி வரை நிற்போம் என்ற நம்பிக்கையுடனும் நாங்கள் நிற்கின்றோம். அவர் எமக்கு ஆதரவாக அர்ச்சுனா இருக்கும் வரை அந்த அர்ச்சுனா ராமநாதன் என்கின்ற அந்த மருத்துவனுக்கு ஆதரவாக இறுதி வரை இந்த வன்னிமைந்தனாகிய நாம் எமது அணிகள் களம் நிற்கும், மக்கள் நிற்பார்கள். ஆதலால் தான் நாங்கள் அவரோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் எங்களுடைய காலத்தினுடைய ஒரு கட்டாயம். அவர் இந்த அரசியலில் தேவை. அவர் அரசியலுக்குள் நுழைய வேண்டும் என்பதில் எங்களுக்கு எதுவித மாற்று கருத்துமில்லை. வளர்ந்து வருகின்ற ஒரு வாலிபன், அவன் வளர்ச்சியுடைய ஒரு வாலிபன், அரசியல் சாணக்கியத்தை அட்டகாசமாக பேசக்கூடிய ஒரு சிறந்த வல்லமை கொண்ட ஒருவராக இருக்கின்றார். அவரை சிறையில் அடைத்து மனநோயாளியாக்கி அவரை அங்கோடைக்கு அனுப்பி அதனூடாக அவரை மனநலம் குன்றியுள்ளன சித்தரிக்கின்ற ஒரு நடவடிக்கையில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கின்றீர்கள். எதிர்வரும் தேர்தலில் பத்து நாட்களுக்கு உள்ளாக அவரை முடக்கிவிடலாம் என நீங்கள் கங்கணம் கட்டியிருப்பதை நீங்கள் தொடுக்கின்ற இந்த வழக்குகளும் கூட இருந்து அவர் மீது குத்துகின்ற துரோகங்களும் அம்பலப்படுத்தி நிற்கின்றன. நீங்கள் எது செய்தாலும் மக்கள் சமுதாயம் ஒன்று உங்களை கண்காணித்துக் கொண்டு இருக்கிறது அல்லது பார்த்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். நானும் மக்களில் ஒருவன் தான். நான் ஊடக வியாழனாக இருக்கின்ற காரணத்தினாலும், நான் பேனா எடுத்து நான் பேனாவோடு புறப்படுகின்ற ஒரு எழுத்தாளனாக இருக்கின்ற காரணத்தினாலும் நாங்களும் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். வரலாறுகள் எப்பொழுதுமே இரண்டு பக்கங்களை காட்டும். ஒன்று நல்ல வழி, இரண்டு துரோக வழி. ஆக நீங்கள் நட்போடு இருந்த ஒருவனது முதுகில் குத்தியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை திட்டவட்டமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு எமது கடும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயினும் எமது வாட்ஸ்அப்புடன் இணைந்து உங்களது நிலை தொடர்பாக நீங்கள் விளக்க முற்பட்டதாக உங்களது சார்பு வட்டாரங்கள் எமக்கு தெரிவித்திருந்தன. அந்த விளக்கங்களை தயவு செய்து அர்ச்சுனாவுக்கு தொலைபேசியில் அழைத்து அதை தெரியப்படுத்துங்கள். அல்லது அர்ச்சுனாவுடன் ஒரு ஊடக பொது வழியில் சந்தித்து அங்கு நடந்தவற்றை விவாதிங்கள். அர்ச்சுனா உங்களை மன்னித்தால் அதனை ஏற்று நாங்களும் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறோம். காரணம், உங்களால் பாதிக்கப்பட்டது வேறு யாருமல்ல, உங்களோடு நேற்று வரை ஒன்றாக இருந்த அதே அர்ச்சுனா தான். அதனால் தயவு செய்து எங்களது இந்த நேரலைகள் வந்து அல்லது எங்களது ஊடகங்களிலோ உங்களை பற்றி நாங்கள் எழுதுவதற்கு நாங்கள் தயாராகவும் இல்லை. உங்கள் தொடர்பாக விடயங்களை விவாதிப்பதற்கும் நாங்கள் தயாராகவில்லை. காரணம், நாங்கள் நேசிக்கின்ற இந்த மக்கள் விரும்புகின்ற அந்த இன்று வரை இந்த நிமிடம் வரை எமக்காக தூயவனாக தூய்மையோடு இருக்கின்ற அர்ச்சுனாவுடைய முதுகில் நீங்கள் குத்தி விட்டீர்கள். ஆதலால் உங்களோடு நாங்கள் பேசுவதை தவிர்க்கின்றோம். ஏனைய சில நட்பு வட்டாரங்களும் அர்ச்சுனானுடைய முதுகில் குத்துவதற்கு தயாராகி வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. அது ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஒரு பழகிய ஒருவனை முதுகில் குத்துகின்ற அந்த நடவடிக்கையை விட்டுக்கொள்ளுங்கள். இன்று அர்ச்சுனா மீது நான் பழியை சுமத்துவதாக நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள். ஆனால் அந்த கரைபடிதல் என்பது உங்களையும் துரத்தும் என்பதை கொஞ்சம் நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே ஒன்றாக இருந்த யாராக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இவருக்கு அவதூறுகள் பரப்புவதூடாக அந்த அவதூறுகள் உங்களையும் பற்றி கொள்ளும் என்பதையும் கொஞ்சம் நினைவில் கொள்ளுங்கள். அண்ணன் சீமான் அவர்களுக்கு நடந்த அந்த விளையாட்டை, அந்த விளையாடல் கடைசியில் எப்படி போய் முடிந்து இன்று அவன் ஒரு மனிதனாக அந்த மன்றத்திலே பலமிக்கவனாக மாற்றம் பெற்றிருக்கிறான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவதூறுகள், தனிநபர் தாக்குதல் என்பன ஒரு மனிதனுடைய வளர்ச்சியையும் அவன் ஓடுகின்ற அந்த திசையையும் சீரழித்து விடாது. அவனது எண்ணங்கள் சீரழியாத வரைக்கும், அவன் அந்த எண்ண கொள்கையிலிருந்து அவன் விலகாத வரைக்கும் என்றும் அவன் ஓடிக்கொண்டேதான் இருப்பான். அவனை உங்களால் வீழ்த்த முடியாது. சிறையில் ஒருவனை நீங்கள் அடைக்கலாம், ஆனால் அவன் சிந்தனைகளை அந்த சிறை கட்டுப்படுத்துமா என்பதுதான் கேள்விக்குறி. அந்த சிந்தனையை எந்த சிறை கட்டுப்படுத்தாது. அதற்கு மாறாக அந்த சிறை அவனை பலப்படுத்தும், மனிதனாக்கும். ஆம், நாங்கள் அர்ச்சுனாவோடு என்றும் இருப்போம். அதற்கு வரை அவனோடு பயணிக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் நண்பன் Vanni mainthan.